என்ன வேணும்? சாப்பிட வேணுமா? கறி வேணுமா? ஆ, கறி வேணுமா? கறி இல்லை. ஓ, என்ன மீன் வேணுமா? மீன் கறி இல்லை, மோர் தான் இருக்குது. போயிட்டு நாளைக்கு வா. ஆ, சரியா? சொல்ல என்னண்ணே, நாளைக்கு வரியா? சாப்பாடு இல்லை, போ. நாளைக்கா ஓடு. வயன் வயன்னா நான் என்ன பண்ணுறது? ஆ, போ போ, பாய் பாய், ஓடு ஓடு. போயிட்டு நாளைக்கு வா, சாப்பாடு இல்லை. போறியா இல்லையா? ம், டேய்.